அடுத்தது ஈவெண்ட் டீம். ஈவெண்ட் டீம்லேயே அங்கே யாரும் இல்லை, நானும் இருக்கேன், ஷர்மி இருக்கா, அதுக்கப்புறம் வந்து ராஜேஷ், ராம், காளி, பிரதீப், விஜய், வள்ளி எல்லாருமே. ஆஹ் விஜய் இருக்காரு, வள்ளி எல்லாம் அங்கே உள்ள போயிருக்காங்க. ஈவெண்ட் டீமை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஈவெண்ட்டுக்கு மட்டுமே வந்து ஒரு இரநூறு மணி நேரம் செலவு பண்ணியிருக்கோம். அடுத்தது நீங்க பார்க்குற இந்த பானைங்க கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பானைங்க, இருபத்தஞ்சு கிட்ஸ் எடுத்து போனாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி ரொம்ப பயங்கரமா டெக்கரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா செமையா இருக்கு. நம்ம இ- இதையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பானைக்கு வந்து ஒரு மூணு மணி நேரம் வச்சா கூட இருபத்தஞ்சு பானைக்கு எவ்வளோ ஆயிருக்கும்? எழுபத்தஞ்சு மணி நேரம் ஆயிருக்கீங்க. ஸோ அதுலயும் எவ்வளோ எஃபர்ட் பாருங்க, செவன்டி ஃபைவ் ஹவர்ஸ் போயிருக்கும் இதுலையும். ஆஹ் எல்லா குழந்தைங்களுக்கும் யார் பானை பானைலாம் பானைலாம் ஸ்கூலுக்கு சொந்தம், தனி ஸ்கூலுக்கு சொந்தம். ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஹ் அங்க போட்டோ பூத்துல ஒரு மாடு இருக்கு பார்த்தீங்களா? அந்த மாடு வந்து ஒரு த்ரீ டி எஃபெக்ட் வரணுன்றதுக்காகவே மேனுவலா பண்ணுமா, கையில பண்ணது அந்த மாலை. ஆமா, மாடு. ஆஹ் யார் பண்ணாங்கன்னா அத்வைதா. அத்வைதா இருக்காங்க அங்க. ஸோ அத்வைதா, அதுக்கப்புறம் அத்வைதாவோட அப்பா தீனா, ரெண்டு பேரும் வந்து நிறைய எஃபர்ட் போட்டாங்க. கிட்டத்தட்ட நாற்பது மணி நேரம் ஆச்சுன்னாங்க அந்த அந்த மாடு பண்றதுக்கு. ஏன்னா அது ஒரு டிஃப்ரெண்டான கார்ட்போர்டு அது. அதுக்கப்புறம் கடைசியா வந்து நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் கிட்டத்தட்ட பதினாலு பெர்ஃபார்மன்ஸ் நடந்திருக்கு. டோட்டலா பதினாலு பெர்ஃபார்மன்ஸ், முப்பது என்ன சொல்றது, ஒருங்கிணைப்பாளர்கள், கிட்டத்தட்ட முப்பது ஒருங்கிணைப்பாளர்கள். ஆஹ் எத்தனை குழந்தைங்க கலந்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? யாராவது கெஸ் பண்ண முடியுமா? கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் தொண்ணூறுக்கும் நடுவுல எழுபது எழுபது. ஸோ நம்ம நம்ம ஸ்கூலோட ஸ்ட்ரென்த்தே நூத்தி இருபத்தி ஆறு. அதுல எழுபது குழந்தைங்க க- எப்படியோ உள்ள வந்து நம்மளோட பொங்கல் ஈவெண்ட்ல வந்து சேர்த்துட்டோம். பெரிய குழந்தைங்க இருபத்தஞ்சா? ஆமா, நான் பெரிய குழந்தைங்கெல்லாம் சேர்க்கல. அதுல வந்து நம்ம டீச்சர்ஸ் இருக்காங்க, பேரண்ட்ஸ் இருக்காங்க, ஆஹ் பழைய டீம் இருக்கு. அவங்க எல்லாமே சேர்த்தா பெரிய குழந்தைங்க இருப்பாங்க, கரெக்ட் இருப்பாங்க. டோட்டலா எழுபது குழந்தைங்க, முப்பது ஒருங்கிணைப்பாளர்கள், பதினாலு பெர்ஃபார்மன்ஸ். டோட்டல் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ஹவர்ஸ், எழுநூறு மணி நேரம் வந்து கிட்ஸோட ப்ராக்டிஸ் நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, எவ்வளோ எஃபர்ட் நம்ம நம்மளோட ஸ்கூல்ல போட்டிருக்காங்க. இது வந்து கல்ச்சுரலுக்காக மட்டுமே போட்ட எஃபர்ட் இதெல்லாம். இதை தவிர வந்து நம்ம இதை வந்து மற்ற எஃபர்ட்ஸ் எல்லாம் ஆனுவல் டேல பற்றி பேசலாம், ஓகேங்களா? பரதநாட்டியத்துக்கு கவிதா காளி, சத்யா வேல்முருகன். அதுக்கப்புறம் லண்டன் சீமையில் அந்த அந்த சாங்குக்கு வந்து திவ்யா மனோஜ், பாய்ஸ் டான்ஸ்க்கு வந்து பூமிகா, பொங்கல் ஸ்பெஷல் சாங்க்கு வந்து டாக்டர் ஆர்த்தி ஆர்த்தி இருக்காங்க. ஃபேஷன் வாக்கு வந்து தேவா அண்ட் மோகனா. அதுக்கப்புறம் பிந்து அண்ட் வினிதா அவங்களோட டான்ஸ் சாங்க்கு, கணேஷ் அண்ட் மனோஜ் அவங்களோட பாய்ஸ் சாங்க்கு, பொங்கல் ஸ்பீச் சுஜாதா கோபி காளி பிரேமா அவங்களுக்கு, பேரண்ட்ஸ் டீச்சருக்கு தேனு சண்முகப்பிரியாவுக்கு, பேரண்ட்ஸ் டான்ஸ் வந்து கௌதமிக்கு, டீச்சர்ஸ் டான்ஸ்க்கு கார்த்திகா அண்ட் மாசிக்கு, பறைக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி சதீஷ்க்கு. இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த கிட்டத்தட்ட பதினாறு பதினஞ்சு பெர்ஃபார்மன்ஸ் பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்தாங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். இந்த பேரை விட்டா அந்த பேரை விட்டாலாம் சொல்லாதீங்கப்பா, ஏதாவது சொல்லுங்க. பேரை விட்டுருந்தா மன்னிச்சிருங்க, நான் அடுத்த முறை சொல்லிக்கிறேன். வேற எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம கேசவ் வந்து கேசவும் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட டீம்ல வந்து ஐடிஎம் ஆயிட்டாரு. இப்போ லைட்டிங்கோட ஃபுல் இன்சார்ஜ் கேசவ் ஆயிட்டாரு. கேசவ் உங்களை தான் சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல விஜய் தான் ரெண்டுத்தையும் பார்த்துருப்பாரு. ஆனா இப்போ இந்த லைட் வந்து புதுசாக எடுத்ததால இது ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட். அதனால அது வள்ளி கேமராமேன் இங்கே தான் இருக்காரு. நன்றி, நன்றி, நன்றி. வேற எதுவும் எனக்கு சொல்றதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்டு வந்து யூஸ்வலாக மது வருவாங்க கேமராமேனுக்காக. இந்த முறை மது வரல, மார்க் வந்திருக்காரு. அவர் தான் என் முன்னாடி நின்று கேமரா ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. அதனால மார்க்குக்கு நன்றி, நன்றி, நன்றி. வேற யாருன்னா வேற யாருன்னா விட்டுடுச்சா? ஷர்மி, வேற யாருன்னா? போட்டோ. ஆமா, ராஜ் எங்க இருக்காங்க? ஆ ராஜ் வந்து ஓ நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ் ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது முதல் முதல்ல வந்து போட்டோ எடுத்தது ராஜ் தான். ராஜ் தான் வந்து ஒரு மாதிரி சூடம் காமிச்சு ஆரம்பிச்சு வச்சாரு நம்மளோட விழாவை. இப்பவும் வந்து நம்மளோட ஜாயின் பண்ணியிருக்காரு ராஜ். ரொம்ப நன்றி ராஜ், கையை காமிச்சிட்டீங்க. நன்றி, நன்றி, நன்றி. வேற எல்லா பேரண்ட்ஸுக்கும் தான். பேரண்ட்ஸ் இல்லாமையா? பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் வந்து ஒரு நம்ம ஸ்கூலோட ஒரு தூண் மாதிரி இல்லையா? குழந்தைங்க ஒரு தூண், பேரண்ட்ஸ் ஒரு தூண், டீச்சர்ஸ் எல்லாம் ஒரு தூண். அந்த மாதிரி எல்லா தூணும் இருக்கு. நாலு தூண் தேவை. அந்த நாலு தூண்ல பேரண்ட்ஸ் வந்து ஒரு முக்கியமான தூண். நன்றி பேரண்ட்ஸுக்கு, எல்லா பேரண்ட்ஸுக்கும் நன்றி.